அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்றாக சொல்லப்படுவது சஷ்டி விரதமாகுங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. ஆனால் கந்த சஷ்டி காலத்தில் மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் வருகிற சஷ்டி திதியிலும் கூட முருகப்பெருமானை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய கந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய முறைகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிகவும் முக்கியமான விரதமாக சொல்லப்படுவது பார்த்திங்கன்னா சஷ்டி விரதமாகுங்க. திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டிங்கன்னா தீராத துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி மாத சஷ்டியிலேயே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்ததாகவும் புராணங்களில் சொல்லப்படுதுங்க. அதனால தான் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டிகளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தோம்னா நம்முடைய துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடுன்னு சொல்லலாங்க. அதே போல் சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதற்குன்னு சில விதிமுறைகள் இருக்குதுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த சஷ்டி திதியில் உரிய முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம்னா நினைத்தது அனைத்துமே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேண்டியது அனைத்துமே கிடைக்கணும்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதிகளில் சஷ்டி திதி மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. மாதத்தில் இரண்டு சஷ்டி திதிகள் வருதுன்னு சொல்லலாங்க. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டிலுமே வரக்கூடிய சஷ்டி திதிகளில் விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் முருகனின் அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் இருப்பது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்பது பழமொழியாகுங்க. இதனால் குழந்தை இல்லாதவர்கள் மட்டுமே சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் என்றதெல்லாம் இல்லைங்க. யார் வேணும்னாலும் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்க ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டியின் போது தாங்க விரதம் இருப்பாங்க. ஆனால் மகா கந்த சஷ்டி மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் வருகிற சஷ்டியிலும் கூட விரதத்தை கடைபிடிக்கலாங்க. முருகனுடைய அருளால் நிச்சயமாக குழந்தை பேரு கிடைக்கணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள், தொழிலில் வளர்ச்சி இல்லாதவங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இல்லாமல் இருக்கக்கூடியவங்க, வறுமை நிலையில் இருக்கக்கூடியவங்க, தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்க அனைவருமே வாழ்க்கையில் யாராவது ஒரு நபரால் தடைகள் மற்றும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது என்பவங்க கூட கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வேணும் என்று நினைக்கக்கூடியவங்க அனைவருமே இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், நல்ல விஷயங்களுக்காக கந்த சஷ்டி விரதம் இருக்கிறோம் என்கிறவங்க வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருக்க துவங்கலாங்க. கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டியில் விரதத்தை தொடங்கலாங்க. ஆனால் நீங்கள் எந்த சஷ்டி விரதத்தை தொடங்கினாலும் சரி, முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. எந்த கோரிக்கையை முன்வைத்து சஷ்டி விரதத்தை தொடங்கினாலும் சரிங்க, அந்த கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேறுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்ந்து கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க அன்றைய நாளில் உபவாசமாக இருப்பதே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. முடியாதவங்க காலை உணவை மட்டுமோ அல்லது பகல் உணவை மட்டுமோ தவிர்த்து கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாங்க. அல்லது ஒரு நேரத்திற்கு மட்டும் பழம் மட்டும் சாப்பிட்டு கொண்டு விரதத்தை தொடங்கலாங்க. பகல் பொழுதுல உப்பு இல்லாமல் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க வேணுங்கிறவங்க சஷ்டி திதி வரக்கூடிய நாளில் காலை நேரத்தில் எழுந்து தலைக்கு குளித்து விட்டு முருகப்பெருமானுக்கு வெள்ளை நிற பூக்களை அணிவித்து முருகப்பெருமானுடைய பாடல்களை பாராயணம் சொல்லி விரதத்தை தொடங்கலாங்க. அதே போல் காலையில் பால் பழம் வெற்றிலை பாக்கு மட்டும் படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. காய்ச்சிய பாலை சர்க்கரை அல்லது தேன் கலந்து முருகப்பெருமானுக்கு படைத்து வழங்கலாங்க. முடி முடிந்தால் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அப்படி போக முடியாதவங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்துக்கு மாலை அணிவித்து விளக்கு ஏற்றி பாரா கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் காலையில் சாமி படத்துக்கு படைத்த பாலை நாம் குடிக்கலாங்க அல்லது மற்றவர்களுக்கு கூட பிரசாதமாக கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே போல் மாலை நேரத்தில் மீண்டும் வீட்டில் இரு வீட்டில் பால் பழம் படைத்து ஒரு மனை பலகையில் சட்கோண கோலமிட்டு அதில் ஆறு அகல் விளக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. ஆறு விளக்குகளில் ஒரு விளக்காவது நெய் விளக்காக ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சாமிக்கு படைத்த பாலை குடித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. சஷ்டி விரதத்தை தொடங்கும் போது என்ன வேண்டுதலுக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவங்க அதற்குரிய திருப்புகழை படித்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் சஷ்டி விரதத்தின் போது சஷ்டி தேவியை வழிபட்ட பிறகு சந்ததி வரம், குழந்தை வரம், திருமணம் வரம் போன்றவற்றிற்காக விரதத்தை தொடங்கலாங்க. சஷ்டி விரதம் என்பது சந்திரனுக்கும் உரிய ஒரு விரதமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த விரதத்தின் போது சந்திரனுக்குரிய மந்திரங்களை பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் விரதம் முடிந்த பிறகு சந்திரனுக்கு தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி விரதம் மகா சஷ்டி விரதம்னு அழைக்கப்படுதுங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி விரதம் பார்த்திங்கன்னா குமார சஷ்டி விரதம்னு அழைக்கப்படுதுங்க. கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானுடைய அருளை பெற்று அதன் மூலமாக நம்முடைய துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று என்று நினைக்கக்கூடியவங்க கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விரதமாகவும் சொல்லலாங்க. அதே போல் ஒரே ஒரு நாள் மட்டுமே கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு ஏழு நாட்கள் விரதம் இருப்பதற்கான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானை வழிபடுவதற்கு தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டோம்னா நினைத்தது அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்கள் மட்டுமில்லைங்க, முருகப்பெருமானே நேரில் காணக்கூடிய பெரும் பேறு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்தி நிலை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானே பலருக்கும் இஷ்ட தெய்வமாக வழிபட்டு வராங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை என்று கூறுவாங்க. அப்படி என்ன பிரச்சனை என்றாலும் கூடங்க, என்ன வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றாலும் கந்தனின் காலை பிடித்தால் போதுங்க, வந்த வினைகள் வருகின்ற வினைகள் அனைத்துமே விலகி ஓடிவிடுன்னு சொல்லலாங்க. வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் விரதம் இருந்தால் வழிபட்டாலும் சகல நன்மைகளும் தரக்கூடியவர் முருகப்பெருமானு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாங்க. ஆனால் குறிப்பிட்ட சிலர் முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னா மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. முருக வழிபாடு செய்யக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் பிறந்தவங்க, செவ்வாய் ஓரையில் பிறந்தவங்க முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருக சிரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாங்க. அதே போல் மேஷம், விருச்சகம் லக்கணக்காரர்களும் ராசிக்காரர்களும் முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் திதியின் அடிப்படையில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா நவமி தசமி திதியில் பிறந்தவராக இருந்தாலும் சரிங்க, அந்த திதி வரும் நாட்களில் முருக பெருமானை நினைத்து முருக பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக பல யோகங்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இதை தவிர வீடுகளில் மயிலிறகு, சிறிய அளவிலான வேலி இருந்துச்சுன்னா அதை வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க.
பெரிய அளவு வேலாக இருந்துச்சுன்னா அதை வாங்கி கோவில்களுக்கு நன்கொடையாக கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.